வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான முள்ளங்கி பராட்டா பார்க்கலாம். அதுக்கு வந்து மூலி பராட்டான்னு சொல்லுவாங்க. ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை முள்ளங்கி இல்லைன்னா சிகப்பு முள்ளங்கி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கணும். இதில் வந்து துருவி நல்லா மெலிசாக இருக்கிறதா பார்த்து நல்லா துருவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா பிசையணும். இதில் தண்ணி வரும், அதான் தண்ணி எல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இருத்துடுங்க, தண்ணி வரும். இது இந்து உப்புன்றதுனால அந்த கலர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். கோதுமை மாவு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோம் அதே மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆனால் ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது பராட்டாக்கு, கொஞ்சம் மிருதுவாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், ஓமம் வந்து அரை டீஸ்பூன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா நல்லா காரமாக உங்களுக்கு எப்படி வேணும்னு பார்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு, வெங்காயம் ஒரு பொடி வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமேலுட்டு நம்ம முள்ளங்கி போடணும். முள்ளங்கி போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதோடு வந்து மசாலாலாம் சேர்க்கலாம். உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் நல்லா போட்டு கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வதக்கணும். நல்லா ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கால் டீஸ்பூன் சர்க்கரை, அதான் அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கப்புறம் இதை நல்லா கலந்துட்டு ஒரு பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, அதோடு நம்ம கொத்தமல்லியை நல்லா சேர்த்துட்டு இந்த மூலியோட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம கொத்தமல்லியோடு போட்டு சேர்த்து கலந்து ஒரு தனியாக சைடில் வச்சுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு நல்லா சப்பாத்தி நல்லா மாவு ஊறி இருக்கும். நம்ம கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ அந்த மாவு எடுத்துகிட்டு நம்ம பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பராட்டா சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பண்ணிவிட்டு மெலிசாக ஒரு ச ஒரு பராட்டாவுக்கு ரெண்டு சப்பாத்தி மெலிசாக திரட்டி திரட்டி நீங்கள் வச்சுக்கணும். கீழே ஒன்று, மேலே வந்து அதுக்கு மேலே ஒன்று போடுறதுக்கு, அந்த மாதிரி ரெண்டு பராட்டாக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. சப்பாத்தி மாவு நல்லா மெலிசாக இருக்கணும். ரொம்ப கெடிய கெட்டியாக போட்டிங்கன்னா அப்புறம் வேவாது, நல்லா இருக்காது, ஒரு மாதிரி திக்காக இருக்கும். இந்த மாதிரி மெலிசாக திரட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் தட்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முள்ளங்கி மசாலா அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இதில் ஃபுல்லாக ஒரே எல்லா பக்கம் வரா மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் மேலே வந்து அந்த சப்பாத்தி அந்த அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கணும். மேலே இருக்கிற சப்பாத்தியும் கீழே இருக்கிற சப்பாத்தியும் அளவு வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்க்கால் நல்லா இப்படி அழுத்தி வச்சுடுங்க, வெளியில் வராது. அதுக்கப்புறம் நல்லா தவா க காஞ்சதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி இதுவை போட்டு கொஞ்சம் நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி நல்லா பண்ணுங்கள். எண்ணெய் நெய்யெலாம் இப்போ உடனே போடாதீங்க, வேகாது. நல்லா வெந்ததுக்கப்புறமேலுட்டு நம்ம உங்களுக்கு வெண்ணெய் வேணும், எண்ணெய் வெண்ணெய் நெய் எது வேணால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெளியிலே வரல பாருங்கள் அந்த மசாலாலாம். நம்ம அப்புறம் நெய் போட்டு நல்லா தடவி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு சூடாக உங்களுக்கு வந்து மிட்டா சட்னி அப்புறம் வந்து கார சட்னி எல்லாம் கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.